தான் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்து வருகிறார் திரு மு க stalin. உங்கள் அரசு இந்த வழக்கை நடத்திய லட்சணத்தை பார்த்த பிறகுதானே உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டது. aiadmk திட்டங்களுக்குத்தான் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறீர்கள் என்றால் நீதிமன்ற நடவடிக்கைக்கும் கொஞ்சம் கூட கூச்சமின்றி ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறீர்களே. உங்கள் காவல்துறை நீதியை பெற்று தந்ததா? அப்படியென்றால் உங்களுக்கோ உங்கள் அரசுக்கோ துளியும் சம்பந்தமில்லாமல் அரசியல் குறுக்கீடு இன்றி நடக்க வேண்டிய எஸ் ஐ டி விசாரணையை நீங்கள் இன்ஃபுளுயன்ஸ் செய்தீர்கள் என்று வாக்குமூலம் அளிக்கிறீர்களா? குற்றங்கள் நடக்கக்கூடாது என்று தொடர்ந்து நீங்கள் கூறி வந்தும் இத்தனை குற்றங்கள் நடக்கிறது என்றால் நீங்கள் நிர்வாகத்திறனற்ற பொம்மை முதலமைச்சர் என்பதற்கு இதைவிட வேறென்ன சாட்சி வேண்டும்? இன்றைய குற்றவாளி உங்கள் திமுக அனுதாபி ஞானசேகரன். கண்ணாடியை பார்த்து கொண்டே ட்வீட் போடாதீர்கள் என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் மு க stalin அவர்களே. சாரை காப்பாற்றும் உங்கள் ஆட்சி சட்ட நீதிக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்கும் முற்றிலும் எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி வீழும், மக்களுக்கான அதிமுக ஆட்சி அமையும். அந்த சாரும் சாருக்கு பின்னால் உள்ள எல்லா சார்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.